வணக்கம். இந்த வீடியோல கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோயிலை பத்தி பார்க்க போறோம். கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டாலே முக்கியமான கோயில், பெரிய கோயில் அப்படின்னு சொல்லி கேட்டா மருதமலை முருகன் கோயிலை சொல்லுவாங்க. இல்லைன்னா பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலை, சிவபெருமானுடைய கோயிலை சொல்லுவாங்க. அது போக இப்போ புதுசாக நிறைய கோயில்கள், ஈசா யோகா மாதிரியான கோயில்கள் எல்லாம் இந்த தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்குமே தெரிஞ்ச கோயில்கள் இருக்கு. ஆனா கோயம்புத்தூர் மக்கள் கிட்ட போய் அவங்க ஊரோட முக்கியமான கோயில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா இந்த கோயிலை தான் சொல்லுவாங்க, கோயம்புத்தூர் கோனியம்மன் கோவில். வரலாற்று சிறப்பு மிக்க ரொம்பவே பழமையான பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் இருக்கு, மருதமலை முருகன் கோயில் இருக்கு. ஆனா கோயம்புத்தூர் மக்கள் ஏன் இந்த கோணியம்மன் கோயிலை சிறப்பா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா இதுல ரொம்ப ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. பழனியில அறுபடை வீடா சொல்லப்படக்கூடிய தமிழ்நாடு மட்டுமில்லாம உலகம் முழுக்க இருந்து பக்தர்கள் எல்லாம் பழனியில முருகன் கோயிலுக்கு படையா படையெடுத்து வந்தாலும் பழனியுடைய அந்த ஊரோட பெருமையே அங்க இருக்கக்கூடிய முருகன் கோயிலாகவே இருந்தாலும் பழனி மக்களுக்கு அந்த ஊருடைய காவல் தெய்வமாக அவங்களுக்கெல்லாம் அம்மாவை போல இருக்கக்கூடிய பழனி மாரியம்மா மேல ஒரு தனி அன்பு இருக்கும். அதே மாதிரி தான் கரூர்னு எடுத்துக்கிட்டா கூட கரூர்ல பசுபதீஸ்வரர் கோயில் மிகப்பெரிய சிவன் கோயில் இருந்தாலும் கரூர் மாரியம்மன் கோயிலுடைய திருவிழா அவங்களுக்கு தனிச்சிறப்பு தான். இப்படி மயிலாப்பூர்னு எடுத்துக்கிட்டோம்னா மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோயில் இருக்கும். ஆனாலும் முண்டகக்கண்ணியம்மனுக்கு தனிச்சிறப்பு இருக்கத்தான் செய்யுது. இப்படி அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த மண்ணோட மக்களுக்கு தாய் தெய்வமாக, பெண் தெய்வமாக, அவங்களை காக்கும் தெய்வமாக, அவங்களோட குறைகளை கிட்ட இருந்து கேட்கக்கூடியதாக இந்த பெண் தெய்வம் தான் அவங்களுடைய மனசுல இருக்கு. அப்படித்தான் இந்த கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கோணியம்மன் கோயிலும் ஒரு முக்கியமான கோயிலா இருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இந்த கோணியம்மன் கோவில், தண்டு மாரியம்மன் கோவில் அப்படின்னு ரெண்டு பெரிய தேவிகளுக்கான கோயில்கள் இருக்கு. இந்த ரெண்டுமே கோயம்புத்தூர் மக்களுடைய ரெண்டு கண்கள் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ பெரிய பெரிய ஸ்தலங்கள் இருந்தாலும் இந்த கோயில்களுக்கான சிறப்பு என்னென்னைக்கும் கோயம்புத்தூருக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு. சரி, அப்படின்னா இந்த கோயில்கள் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கோயில்களா, அதாவது ஒரு ஏரியா மக்கள் மட்டும் கும்பிடப்படக்கூடிய கோயில்களா இருக்குதா? இந்த கோயிலுக்கு பெருசா பழங்காலத்துல இருந்து வரலாறெல்லாம் இருக்காது. ஆனா மக்கள் எல்லாரும் திடீர்னு ஒரு இடத்துல ஒண்ணு கூடி ஒரு கோயில் கட்டி இந்த மாரியம்மாவை, இந்த கோணியம்மாவை இப்படி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுதான் இல்ல. இந்த தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு தெரியாத ஒரு மிக நீண்ட நெடிய வரலாறானது இந்த கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கோணியம்மனுக்கு இருக்கத்தான் செய்யுது.
அந்த வரலாறு என்ன அப்படின்னு இந்த வீடியோல விலாவரியா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுடைய சிறப்புகள், கோயம்புத்தூர்ல போய் கேட்டோம்னா கோனியம்மன் கோயில் அப்படின்னு சொன்னோம்னா இந்த கோயில் தேரோட்டமானது ரொம்பவே பிரசித்தி. கோயம்புத்தூரே ஸ்தம்பிக்கக்கூடிய அளவுல, அதுலயே முக்கியமா டவுன் ஹால்னு சொல்லுவாங்க, அந்த முக்கியமான கடை வீதிகள் இருக்கக்கூடிய ஏரியா, அந்த இடத்துல ஒரு கோயில் இருந்து அந்த கோயில்ல ஒரு திருவிழா, ஒரு தேரோட்டம் அப்படின்னு சொன்னா கோயம்புத்தூர் கண்டிப்பா ஸ்தம்பிக்கும். பேரூர் பட்டீஸ்வரர் கோயில், மருதமலை கோயில் இதெல்லாம் அவுட்டர்ல போயிருச்சு. ஆனா முக்கியமான கடை வீதிகள்ல அந்த டவுன் ஹால் மணிக்கூண்டுக்கு பக்கத்திலேயே இந்த கோனியம்மன் கோயில் இருக்கிறதுனால இந்த கோயில்ல திருவிழா அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த கோயம்புத்தூருக்கும் அது திருவிழா தான். இந்த கோயில் எவ்வளவு பழமையான கோயில் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா 13ஆம் நூற்றாண்டுகள்லயே இந்த கோயில் உருவாயிருச்சுங்கிறாங்க. சில இடங்கள்ல 10வது 11வது நூற்றாண்டுகள்லயே இந்த சாமியானது உருவாயிருச்சு அப்படின்னு தகவல்கள் சொல்லப்படுது. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 900 1000 வருஷங்கள் பழமையான சாமி, பழமையான கோயில் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த கோயில் அவ்வளவு பழமையான கோயிலா நம்ம கண்ணுக்கு தெரியாது. இங்க இருக்கக்கூடிய திருப்பணிகள் எல்லாமே இப்ப சமீபத்தில் நடந்த மாதிரி ஏதோ புதுசா உருவாக்கப்பட்ட கோயில் அப்படின்னு தான் நமக்கு தெரியும். அது உண்மைதான். இந்த திருப்பணிகள் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான ராஜகோபுரம், மண்டபங்கள் இதெல்லாம் இப்ப உருவாக்கப்பட்டதா இருக்கலாம். ஆனா உண்மையிலேயே இங்க சாமி உருவாகினது, இங்க கோயில் உருவாகினது சோழர்களுடைய காலத்திலேயே நடந்துருச்சு. அப்படி இந்த வரலாற்றுல என்ன நடந்துச்சு, சோழர்களுடைய காலத்திலேயே உருவான இந்த கோணியம்மா எப்படி இந்த கோயம்புத்தூர்ல வந்து சேர்ந்தாங்க அப்படின்னு பார்க்க போறோம். அதோடயே சேர்ந்து இந்த ஊருக்கு ஏன் கோயம்புத்தூர் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு பார்க்க போறோம். வரலாறுக்குள்ள நம்ம இப்ப கொஞ்சம் டீட்டெயில்டா போக போறோம். அதனால கால கணக்குகளை எல்லாம் கொஞ்சம் நல்லா நம்ம ஃபாலோ பண்ணிட்டே வரணும். முதல்ல இப்ப நம்ம பேசக்கூடியது சங்க காலத்தை பத்தி பேச போறோம். சங்க காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது பொது ஊழி காலம், அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் பின் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாலேயே சில நூற்றாண்டுகள், அதுக்கப்புறமா கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறமா ஒரு 200 நூற்றாண்டுகள், இதெல்லாம் சங்க காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சங்க காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா 350கள்ல இருந்து 1000 ஆண்டுகள் வரைக்குமே இந்த பகுதியை மேலை கங்கர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டமைப்பானது, ஒரு அரசமைப்பானது ஆண்டு வருது. இந்த மேலை கங்கர்கள் யாரு அப்படின்னு சொன்னா அவங்க தமிழ் பேசக்கூடிய குடிகளாகத்தான் இருந்திருக்காங்க. ஆனா அவங்களுடைய ஆட்சி பகுதி பெரும்பாலும் கர்நாடகத்தையும் கொஞ்ச பகுதிகள், இப்ப கொங்கு நாடுன்னு பேசுறோம் பாத்தீங்களா, அதுல முக்கியமா இந்த கோயம்புத்தூர் பகுதிகளை உள்ளடக்கின ஒரு அரசாட்சியானது அவங்க கிட்ட இருந்திருக்கு. அவங்க காலம் மாற மாற சமண சமயமானது வீழ்ந்து சைவ சமயம் மறுபடியும் தழை தோங்கக்கூடிய அந்த சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறமாகவும் கடைசி வரைக்கும் சமண சமயத்தையே தூக்கி பிடிச்சிருந்தாங்க. அதனாலேயே அவங்க தமிழ்நாடு மக்களோட, இந்த சேர சோழ பாண்டியர்களோட ஒன்று சேர முடியாம இவங்களுக்கு விரோதி கட்சிகள் இருப்பாங்க பாருங்க, அவங்களோடையே இந்த தமிழ் பேசக்கூடிய மேலை கங்கர்கள் இருந்து வந்திருக்காங்க. சரி, இந்த வரலாறு ஏன் சொல்றோம் அப்படின்னு சொல்லி கேட்டா, கோயம்புத்தூர் எப்படி உருவாகுது, அதுக்குள்ள இந்த கோணியம்மன் எப்படி வந்து உட்கார்றாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா இந்த வரலாறை தொட்டு பேசிட்டு தான் வர முடியும். ஸோ 350கள்ல இருந்து ஆயிரங்கள் வரைக்கும் ஆட்சி பண்ணக்கூடிய இந்த மேலை கங்கர்கள் பல்லவர்களுக்கு எதிரான ஒரு சக்தியாக இருந்திருக்காங்க. பல்லவர்களுடைய எதிரி யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, கர்நாடகத்துல பதாமி, வாதாபின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதிகளை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த சாளுக்கிய மன்னர்கள், புலிகேசி மன்னர்னு சொல்லுவாங்க. இவங்க பல்லவர்களோட எதிரிகளாக இருக்கும்போது அந்த சாளுக்கியர்களுடைய படையோடு சேர்ந்து அவங்களுக்கு கட்டுப்பட்ட ஒரு சிற்றரசாக இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோயம்புத்தூர் பகுதிகளை எல்லாம் அவங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இந்த மேலை கங்கர்கள் இருந்திருக்காங்க. இப்படி பல்லவர்களுக்கு எதிராக இந்த மேலை கங்கர்கள் இருந்த மாதிரியே பல்லவர்களுடைய காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சோழர்களுடைய எழுச்சியானது நடக்குது. இந்த சோழர்களுடைய காலத்திலையும் சோழர்களுக்கு எதிரிகளாக பார்க்கப்பட்ட ராஷ்டிரகூட மன்னர்களோட சேர்ந்துக்கிட்டு அவங்க பக்கத்துல தான் இந்த மேலை கங்கர்கள் நின்னாங்க. அதனால காலாகாலமாக இந்த தமிழ் மண்ணை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மன்னவர்கள் எல்லாருமே இவங்களோட சண்டை போடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாகி இருந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நேரத்துல தான் சோழர்கள் இந்த மேலை கங்கர்கள்னு சொல்லப்படக்கூடிய இவங்களுடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து இந்த பகுதியை அவங்களுடைய ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ கிட்டத்தட்ட 10ஆம் நூற்றாண்டு வாக்குல இந்த பகுதியானது சோழர்களுடைய ஆட்சிக்கு கீழே வருது. ஆனா அப்ப வரைக்கும் இந்த பகுதிக்கு கோயம்புத்தூர் அப்படிங்கிற பேரே கிடையாது. இது ஒரு அடர்ந்த வனப்பகுதியாகத்தான் இருந்திருக்கு. அன்னைக்கு தேதிக்கு பார்க்கும்போது சோழர்களுடைய ஆட்சி பகுதிக்குள்ள இந்த ஊர் வந்ததுக்கு அப்புறமா இந்த பகுதியை ஒரு இருளர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் எல்லாம் ஆட்சி பண்ணி வந்தாங்கன்னு சொல்லப்படுது. இந்த பழங்குடியின இருளர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த மக்களுக்கு ஒரு தலைவர் இருக்காரு. அந்த தலைவருக்கு பேரு கோவன் அப்படின்னு இருந்திருக்கு. இந்த கோவன் ஆட்சி செஞ்ச இந்த பகுதி தான் பின்னால கோவன் புத்தூர், கோவன் புத்தூர்னு சொல்லப்பட்டு அது கோயம்புத்தூர் அப்படின்னு மாறிடுச்சுன்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. இந்த விஷயத்துல நமக்கு சந்தேகம் என்ன வரலாம்னா, கோவன் ஆட்சி செஞ்ச பகுதிக்கு கோவனூர் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கலாம். அது எதுக்கு புத்தூர், கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு? இந்த புத்தூருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பகுதியானது அடர்ந்த வனாந்தரமாக தான் இருந்திருக்கு. அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் தான் விவசாயமானது பார்க்கப்பட்டு வந்திருக்கு. ஆனா இந்த கோயம்புத்தூர் உருவாகாத அந்த காலகட்டத்திலேயே பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் இருக்கே, அந்த பேரூர் ஒரு மிகப்பெரிய ஊராக அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. அப்படி பேரூர் இருந்ததுனால தான், பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் இருந்ததுனால தான் தேவார வைப்புத்தலமாக 8வது 9வது நூற்றாண்டுகளில் வந்த சுந்தரமூர்த்தி சாமிகளாலேயே அந்த திருத்தலமானது பாடப்பட்டிருக்கு. சோ பேரூர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஊர் இருந்திருக்கு, கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஊரு இல்லாமலே இருந்திருக்கு.
இப்படிப்பட்ட நேரத்தில் சேரமான் பெருமாள் அப்படின்னு சொல்லி ஒரு நாயனார் இருந்திருக்காரு. நாயன்மார்னு சொன்னா 63 நாயன்மார்கள் சொல்றோம் பார்த்தீங்களா, அதுல ஒருத்தர் சேர நாட்டை சேர்ந்த ஒரு ராஜா இருந்திருக்காரு. அவருக்கு ஒரு உற்ற நண்பராக இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் இருக்காங்க. இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சைவ சமய குரவர்கள்ல முக்கியமானவர். சிவபெருமானுக்கே தான் நண்பன் அப்படிங்கிற அளவுல பழகக்கூடியவர் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள். அவருக்கு நண்பராக சேர நாட்டை சேர்ந்த ஒரு ராசா இந்த சேரமான் பெருமாள் இருந்திருக்காரு. இப்போ இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அந்த சேர நாட்டு ராசாவும் நிறைய திருத்தலங்களுக்கு போய் சாமி கும்பிட்டு அங்க சாமி மேல பதிகங்களை பாடி வருவாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த சேரமான் பெருமாள் சுவாமி பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கூட்டி வரும்போது இந்த பகுதியை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த அந்த இருளரின மக்களுடைய தலைவனான கோவன் கிட்ட சொல்லி இங்க ஒரு பெரிய ஊரை நிர்மாணிச்சு வைப்பா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதாகவும், அவருடைய அந்த ஆலோசனையின் பேரில் தான் இந்த இருளரின தலைவனானவன் ஒரு மிகப்பெரிய ஊரை, ஒரு புத்தூரை இந்த பகுதியில் உருவாக்கியிருக்காரு. அப்படி ஏற்கனவே பழைய ஊராக இருந்த அந்த பேரூருக்கு பக்கத்துல ஒரு புதிய ஊரை, ஒரு புத்தூரை அந்த பேரூருக்கு கிழக்கு திசையில அவன் உருவாக்கி வச்சதுனால கோவன் புத்தூர் அப்படின்னு அந்த ஊரானது சொல்லப்பட்டு பின்னால கோயம்புத்தூர் அப்படின்னு ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம சங்க காலத்திலிருந்தே இந்த பகுதிகளை கோசர் இன மக்கள் அப்படின்னு சிலர் ஆண்டு வந்திருக்காங்க. இந்த கோசர்களும் தமிழ் பேசக்கூடிய குடிகள் தான், பழங்குடிகள். எந்த கோசர் இன மக்கள் அந்த காலத்திலேயே ஆட்சி பண்ணதுனால தான் இந்த ஊரானது கோவன் புத்தூர்னு பேர் வாங்கல, கோசன் புத்தூர், கோசர் புத்தூர் அப்படின்னு சொல்லி பேர் வாங்கி அதுதான் பின்னால கோயம்புத்தூர் மாறிடுச்சு அப்படின்னு இன்னொரு தகவலும் சொல்லப்படுது. எது எப்படியோ சங்க காலமெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறமா தமிழ் பேசக்கூடிய அந்த மேலை கங்கர்களுடைய ஆட்சியெல்லாம் முடிஞ்சு பல்லவர்கள் அவங்களோட சண்டை போட்டு, சோழர்கள் அவங்களோட சண்டை போட்டு, சோழர்கள் இந்த பகுதியை பிடிச்சதுக்கு அப்புறமா இது ஒரு முக்கியமான பகுதியாக, முக்கியமாக வணிக தொடர்புகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பாதையாக இந்த பகுதியானது மாறி இருக்கு. அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம், வெளிநாட்டுக்காரர்கள் மேலை நாட்டுக்காரர்கள் எல்லாருமே முத முதல்ல எங்க வந்து இறங்குவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா கப்பல் பிரயாணம் பண்ணி ஒன்று கோவாக்கு போவாங்க, இல்லைன்னா கேலிக்கட் கோழிக்கோடுல வந்து கேரளால இறங்குவாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்களுடைய வாணிக தொடர்புகள் எல்லாமே இங்க இந்தியாவில் அவங்களால பரவலாக செய்ய முடிஞ்சிச்சு. அப்படி பார்க்கும்போது முசிறியில ஒரு துறைமுகம் இருந்திருக்கு, முசிறி துறைமுகம். இப்போ நம்ம பார்க்குறோமே தொண்டி முசிறி, இந்த முசிறி நம்ம நாட்டு முசிறி கிடையாது. இங்கே கேரளத்தில் இருக்கக்கூடிய முசிறி அப்படிங்கிற துறைமுகத்தில் தான் வெள்ளைக்காரங்கள்லாம் நிறைய வந்து இறங்கியிருக்காங்க.
இப்போ அந்த முசிறி துறைமுகம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா அது எங்க இருக்குன்னே தெரியாம போச்சு. ஆனா வரலாற்று எச்சங்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது கொச்சினுக்கு வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கொடுங்கல்லூர் பகுதியில தான் அந்த வரலாற்று சிறப்புமிக்க முசிறிங்கிற துறைமுகம் இருந்திருக்கு. இந்த சோழர்கள் என்ன பண்ணிருக்காங்க, இந்த பகுதிகளை பூரா பிடிச்சதுக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய பெருவழி பாதையை உருவாக்கியிருக்காங்க. தெளிவா சொல்லணும் அப்படின்னா, இப்ப எப்படி நம்ம தங்க நாற்கர சாலை அப்படின்னு சொல்லிட்டு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நம்முடைய அரசாங்கம் அமைச்சிருக்கு. அதாவது எந்த ஒரு தடையும் இல்லாம இந்த ஹைவேஸை பிடிச்சிட்டோம்னா எங்க போகணுமோ அங்க போய் சேர முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு வழிப்பாதையை உருவாக்குற மாதிரி சோழர்கள் என்ன செய்யறாங்கன்னா ராஜகேசரி பெருவழி அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பாதையை உருவாக்குறாங்க. அந்த பாதையானது இப்ப முசிறி துறைமுகம்னு சொல்றமே, அந்த கொச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துறைமுகம், அங்கிருந்து நீண்டு நம்முடைய அரிக்கமேடு, அதாவது பாண்டிச்சேரி துறைமுகம் வரைக்குமே ஒரே நீள் வாக்குல அந்த ராஜசேகரி பெருவழி பாதையானது உருவாக்கப்பட்டுச்சு. அதுலதான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோயம்புத்தூர் ஊரானது அதை கிராஸ் பண்ணி வந்திருக்கு. அதனால இன்னைக்கு மட்டும் ஒரு மிகப்பெரிய வணிகம் நடக்கக்கூடிய ஊராக இல்லை, காலாகாலமாகவே அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான வழித்தடத்துல தான் இந்த ஊரானது இருந்து வந்திருக்கு. சரி, இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்ப கோணியம்மா எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, கோவன்புத்தூர் இல்ல கோசன்புத்தூர்ல இருந்து இந்த கோயம்புத்தூர் உருவானதுக்கு அப்புறமா பின் நாட்கள்ல பல மன்னர்கள் எல்லாம் ஆட்சி பண்ணி வரும்போது இந்த பகுதியை இளங்கோசர் அப்படின்னு சொல்லி ஒரு ராசா ஆட்சி பண்ணி வர்றாரு. இந்த இளங்கோசர் ஆட்சி பண்ணி வரும்போது சேர நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ராசா இந்த பகுதி மேல படையெடுத்து வரும்போது அந்த மன்னன் கிட்ட இருந்து இந்த பகுதிகளை எல்லாம் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இளங்கோசர் அப்படிங்கிற மன்னர் மண்ணை வச்சே ஒரு மேடம் வச்சு ஒரு திட்டம் வச்சு ஒரு மண் கோட்டையை உருவாக்கியிருக்காரு. அந்த மண் கோட்டையை தான் கோட்டை மேடு அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இன்னைக்கு வரைக்கும் சொல்லுவாங்க. அந்த மண் கோட்டையை அமைச்சிட்டு அதுக்கு காவலாக ஒரு தெய்வத்தை நுப்பாட்டுறாரு. இந்த கோட்டைக்கு காவலாக இருந்து நீ தான் இந்த கோட்டையை காப்பாத்தி கொடுக்கணும் தெய்வமே அப்படின்னு அவர் நுப்பாட்டின அந்த தெய்வம் தான் கோணியம்மன் அப்படின்னு நம்மளால சொல்லப்படுது. சரி, கோட்டை உருவாக்கப்படுது, கோட்டைக்கு காவலாக ஒரு தெய்வத்தை நுப்பாட்டுறாங்க அப்படின்னு சொன்னா திடீர்னு ஒரு தெய்வத்தை கொண்டு வந்து உட்கார வைப்பாங்களா? காலங்காலமா அவங்க ஏதோ ஒரு சக்தியை ஒரு தெய்வத்தை நம்பி இருப்பாங்க. அதனாலதான் அந்த தெய்வத்தை கொண்டு வந்து இந்த கோட்டைக்கு காவலாக வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, கோவன்னு சொல்லி முன்னால ஒரு ராசா ஆட்சி பண்ணி வந்தாரா, இந்த புத்தூரை இந்த புதிய ஊரை உருவாக்கினார் இல்லையா, அவருடைய வீட்டுக்கு வடபகுதியில் வச்சு அவரு ஒரு நடுகள் மாதிரியான ஒரு அமைப்புல ஒரு தெய்வத்தை ஒரு குலதெய்வ வழிபாட்டு முறை மாதிரி அந்த காலத்துல பண்ணி வந்தாருன்னும், அந்த தெய்வம் பல நேரங்கள்ல அந்த மக்களுக்கெல்லாம் ஏற்பட்ட பிரச்சனைகள், பஞ்சம், பிணி, பட்டினி இதையெல்லாம் அந்த தெய்வம் காத்து கொடுத்து அந்த மக்களை எல்லாம் நல்வழிப்படுத்தி வந்ததுனால அந்த கோவன் கும்பிட்டு வந்த தெய்வத்துக்கு கோவன் சொல்லக்கூடியவன் யாரு? அந்த மக்களுக்கெல்லாம் ஒரு கோனாக, ஒரு அரசனாக இருந்ததுனால கோ வழிபட்ட தெய்வம், கோன் வழிபட்ட தெய்வம் அப்படிங்கிறதுனால கோணியம்மன் அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்துக்கு பேர் வந்திருக்கலாம். இல்லைன்னா கோவன் வழிபட்ட தெய்வம் அப்படிங்கிறதுனாலவே கோணியம்மன் பேர் வந்திருக்கலாம்னு சொல்றாங்க. ஸோ அவர் வழிபட்டு வந்த அந்த நடுகல்லாக, அவர் நட்டு வச்ச கல்லாக வழிபட்டு வந்த அந்த தெய்வம் தான் முன்னால காலத்துல கோயம்புத்தூர்ல சங்கனூர் ஓடைக்கு பக்கத்துல அந்த தெய்வம் வச்சு வழிபடப்பட்டு வந்த தெய்வத்தை தான் சக்தி வாய்ந்த தெய்வம் கோவன் காலத்துல இருந்தே நம்முடைய பகுதியை காப்பாத்தி வந்ததுனால இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பின்னால அவருக்கு பின்னால ஆட்சிக்கு வந்திருந்த இந்த இளங்கோசருடைய காலத்திலையும் இந்த பகுதியை இந்த தெய்வத்தால தான் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதுனால சங்கனூர் ஓடையில் இருந்த தெய்வத்தை கொண்டு வந்து அவங்க கோட்டைமேடு பகுதியில் புதுசாக உருவாக்கப்பட்ட அந்த மண் திட்டு பகுதியில் வச்சு சாமியை நிலைநிறுத்தி பூசை பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி இந்த தெய்வம் இங்க வந்து காத்து கொடுத்ததுனால சேர நாட்டு ராசாவால இந்த பகுதியை ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு நம்பப்படுது. அதுக்கப்புறமா இந்த இளங்கோசர் அப்படின்னு இருந்தாரே, இவருடைய ஆட்சி காலமெல்லாம் முடிஞ்சு காலங்கள் மாறும்போது இந்த தெய்வ வழிபாடானது சுத்தமாக மறைஞ்சு போக ஆரம்பிக்குது. அப்படிப்பட்ட நேரத்தில் கொஞ்சம் போல இந்த தெய்வத்தை பத்தி சொல்றதுக்கு ஆட்கள் இருக்கும்போது அதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட மைசூர் ராசா வந்து இது ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமா இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லி இந்த தெய்வத்துக்கு கோயில் எழுப்பி அங்க இவர் அந்த தேவியுடைய அந்த கோணியம்மனுடைய வடிவத்தை மகிஷாசுர மர்தினியுடைய வடிவமாக மாத்தி சாமி கும்பிட ஆரம்பிச்சாரு. ஏன்னா மைசூர்னு சொல்லும் போது மகிஷாசுர மர்தினி அங்க மைசூர் சாமுண்டீஸ்வரி தெய்வமானவள் அங்க பிரசித்தியாகி இருந்ததுனால இங்க இருக்கக்கூடிய கோணியம்மனையும் மகிஷாசுர மர்தினியுடைய அதே வடிவத்துல மைசூர் ராஜா வச்சு கும்பிட ஆரம்பிச்சு அது காலப்போக்குல கோணியம்மனுடைய வழிபாடாக இன்னைக்கு வரைக்குமே கடைபிடிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. சோ இந்த தெய்வத்தை கோணியம்மன் எப்படி கோயம்புத்தூருக்கு வந்து சேர்ந்தாங்க அப்படிங்கிற கதையை தெரிஞ்சுக்கிட்டோம். நொய்யல் ஆற்றுடைய வடகரையில உக்கடத்துல டவுன்ஹால் மணிக்கூண்டுக்கு பக்கத்துல முக்கியமான சாலையில அந்த தாய் ரோட்டு மேலேயே கோயில் வாங்கியிருக்காங்க. இந்த கோயம்புத்தூர் ஊர்க்காரங்க கிட்ட போய் கோணியம்மன் கோயிலை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நேரா நம்மளை கொண்டு போய் மாசி மாசத்துல நுப்பாட்டிடுவாங்க. மாசி மாசத்துல இந்த கோயில நடக்கக்கூடிய தேரோட்டம் மிகச்சிறப்பான தேரோட்டம். அன்னைக்கு ஒரு நாளைக்கு ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த கோயில் இருக்கிறதே டவுன் ஹால்னு சொல்லப்படக்கூடிய அந்த சிட்டி சென்டர்ல முக்கியமான கடை வீதிகள் இருக்கக்கூடிய இடம். அதனால அன்னைக்கு இந்த தேரானது முக்கியமான அந்த பாதைகள்ல எல்லாம் அந்த கடை வீதிகள் இருக்கக்கூடிய பாதைகள்ல ஓடி வரும். அதனால ஒவ்வொரு கடை வச்சிருக்கக்கூடியவங்களும் அவங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு தான தர்மத்தை அங்க வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு வாரி வாரி கொடுப்பாங்க. சின்ன பசங்கள்லாம் நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிப்பாங்க, நிறைய அன்னதானம், நிறைய வாட்டர் பாட்டில், அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
இப்படி இந்த கோணியம்மன் கோயிலுடைய திருவிழா நடக்குது அப்படின்னு சொன்னா சின்ன பசங்களுக்கெல்லாம் அது ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமா இருக்கும், பெரியவங்களுக்கும் சேர்த்து தான். இந்த கோயிலானது இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தேவியானவள் எப்படி உட்கார்ந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, தன்னுடைய வலது கால பீடத்து மேல ஒரு குத்துக்கால் இட்டது போல இடது காலை மட்டும் தொங்க விட்டு அந்த இடது காலை வச்சு ஒரு அசுரனை மிதிச்ச மாதிரி 8 கரங்களோட காட்சி கொடுக்கிறா. 8 கரங்கள்ல என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி கேட்டா சூளம், கிளி, வாள், உடுக்கை, அக்னி பிளம்பு, கேடயம், மணி, அமிர்த கலசம் அத்தனையும் வச்சது மட்டும் இல்லாம தன்னுடைய ஒரு கையால ஆயுதங்களை பிடிக்கிறதுக்கு மட்டும்தான் கைன்னு நினைக்கிறியா, உனக்கு அபயம் கொடுக்க என்னுடைய கை வேண்டாமான்னு சொல்லிட்டு தன்னுடைய வலது கையால அபயம் காட்டி இந்த தேவி காட்சி கொடுக்கிறா. அப்படின்னா 8 ஆயுதங்களையும் பிடிக்கிறதுக்கு 8 கைகள் வேணாமா? அப்ப 9வதாக ஒரு கை வந்து அபயமுத்திரை காட்டுமான்னு சொல்லி கேட்டா அவளுடைய சூளமானது தேவியுடைய மேனியிலேயே சாஞ்சிருக்கும். அந்த சூளத்தை பிடிக்க வேண்டிய கைதான் நமக்கு அபயத்தை கொடுக்கக்கூடிய கையாக அங்க மாறி நிற்கும். எந்த தெய்வமானது இவ்வளவு புகழ் பெற்ற பெருமை வாய்ந்த பழங்காலத்திலிருந்தே கும்பிடப்பட்ட தெய்வமாக இருக்கிறதுனால அருணகிரிநாதர் இங்க இருக்கக்கூடிய கோணியம்மனை பத்தி தன்னுடைய ஒரு பாட்டுல பாடியிருக்காரு. கோவை மேவிய கோணியம்மன் அப்படின்னு சொல்லி இந்த தெய்வத்தை பத்தி பெருமைப்படுத்தி பாடியிருக்காரு. வடக்கு முகம் பார்த்த தேவியாக இந்த கோணியம்மன் காட்சி கொடுக்குறாங்க. இந்த தேவியுடைய உருவத்துல இன்னொரு முக்கியமான சிறப்பு இருக்கு. தேவியுடைய இடது செவியில தோடு அணிஞ்சிருப்பாங்க, வலது காதுல குண்டலத்தை தரிச்சிருப்பாங்க. ஒரு ஆண் ஒரு பெண் ரெண்டு பேரும் அணியக்கூடிய இந்த அணிகலன்களை ஏன் தேவி அணிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா, சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் கொண்டாரு. தேவிக்கு தன்னுடைய இடப்பாகத்துல அவர் பாகம் கொடுத்து தேவியும் தானும் வேற இல்லை அப்படின்னு காட்டினாருன்னு புரிஞ்சுக்கிறோமே, அதே மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் தேவி இங்கே காட்டுறா. சிவபெருமானும் நானும் ஒருவர் தான் அப்படின்னு சொல்லும்படியாக ஆண் அணியக்கூடிய குண்டலத்தையும் அவளுடைய இடச்செவியில பெண் அணியக்கூடிய அந்த தோட்டையும் அணிஞ்சு தேவி வீரசக்தியாக அர்த்த நாரீஸ்வரியாக இங்க நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த கோயிலில் நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கோயிலுக்குள்ள நுழையும் போதே நிறைய உப்புகளை அங்க கொட்டி வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். இங்க இந்த கொங்கு பகுதி மக்களுக்கு, இந்த கோயம்புத்தூர் மக்களுக்கெல்லாம் இந்த கோயிலை வச்சு தான் முக்கியமாக பெண் பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாம பொண்ணு மாப்பிள்ளைய உறுதி செய்யக்கூடிய, கல்யாணத்தை உறுதி செய்யக்கூடிய விஷயமும் இந்த கோயிலில் வச்சு தான் நடக்கும். அந்த விஷயத்தை இவங்க உப்பு கூடைகளை மாத்தி திருமணத்தை நிச்சயம் பண்ணிப்பாங்க. இதை உப்பு ஜவுளி வாங்கிக்கிறது, உப்பு ஜவுளி மாத்திக்கிறது அப்படிம்பாங்க. இப்படி ஒரு முக்கியமான வழக்கமானது இந்த கோயிலில் வச்சு கடைபிடிக்கப்படுது. இந்த கோயிலில் வச்சு திருமணத்தை நிச்சயம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நல்லபடியாக கல்யாணமாகி அவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல முறையில் குழந்தை உருவாகி அந்த குடும்பம் என்னென்னைக்கும் இந்த கோணியம்மனுடைய அருளால செழிச்சு வளரும் அப்படின்னு சொல்லி இந்த பகுதி மக்களால் நம்பப்படுது. அடுத்து இந்த கோயிலில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சம் என்னன்னா, இங்கே 4 முக்கியமான மரங்கள் இருக்கு. வேப்ப மரம் இருக்கு, அரச மரம் இருக்கு, வில்வ மரம் இருக்கு, நாகலிங்க மரம்னு சொல்லப்படக்கூடிய 4 புனிதமான மரங்கள் இருக்கு.
இதுல இந்த அரச மரத்துல ஏகப்பட்ட தொட்டில்கள் கட்டப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். குழந்தை வாக்கியம் வேணும்னு சொல்லி தொட்டில்கள் கட்டி வச்சிருப்பாங்க. அதுபோக வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடு மாதிரியாக செய்யப்பட்ட உருவ பொம்மைகளையும் இந்த அரச மரத்துல கட்டி வச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மற்ற முக்கியமான தெய்வங்கள் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, பஞ்சமுக விநாயகர் இந்த கோயில் இருக்காரு. 5 முகங்களோடு 5 துதிக்கைகளோடு 10 கரங்களோடு காட்சி கொடுப்பாரு. இங்க நவகிரக சன்னதியும் முக்கியமான சன்னதி. 9 நவகிரகங்கள் இருக்காங்களே, இந்த கிரகங்கள் எல்லாம் அவங்களுடைய மனைவிமாரோடு சேர்ந்து இந்த கோயில்ல காட்சி கொடுப்பாங்க. பெரும்பாலான இடங்கள்ல தரிசிக்க முடியாத மனைவிகளோட சேர்ந்து இந்த நவகிரகங்கள் காட்சி கொடுக்கிறது இந்த கோயிலுடைய ஒரு முக்கியமான அம்சம். இது போக இந்த கோயில்ல மாகாளியம்மா, மாசாணியம்மா, சப்தகன்னிமார்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. சாந்த கணபதி சுவாமி இருக்காரு. இந்த கோயில்ல ஆதி தெய்வமாக இருந்த ஆதி கோணியம்மனும் துர்க்கையம்மனும் கூட இந்த கோயில்ல இருக்காங்க. என்னதான் புதிதாக கோணியம்மனுக்கு சிலை வடிக்கப்பட்டாலும் ஆதியில் அவங்க கும்பிட்டு வந்த ஆதி கோணியம்மனுடைய சிலையும் இந்த கோயில்ல நம்மளால பார்க்க முடியும். இது போக சுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட இங்க காட்சி கொடுக்கிறாரு. கோயிலுடைய ராஜகோபுரமானது 85 அடி உயரத்துக்கு 7 நிலைகளை கொண்ட ராஜகோபுரமாக இருக்கு. இந்த ராஜகோபுரத்துக்கு மேல 9 கலசங்கள் வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோபுரத்தை தாண்டி உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாவதாக ஒரு சின்ன கோபுரம் இருக்கு. அது 3 அடுக்கு கோபுரமாக அதுல 5 கலசங்கள் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இந்த கோயிலுடைய அம்மன் இருக்கக்கூடிய விமானத்து மேல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுல 3 கலசங்கள். நிறைய கோயில்கள்ல ஒரு கலசம் தான் அந்த விமானத்து மேல இருக்கும். இங்க வித்தியாசமாக 3 கலசங்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து இந்த கோயிலில் நடக்கக்கூடிய முக்கியமான திருவிழாக்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, நவராத்திரி நேரத்தில் வெவ்வேறு அலங்காரங்கள்ல இங்க தேவி காட்சி கொடுப்பாங்க. ஆடி மாசம் முழுக்கவே, ஆடி மாசத்துல ஒரு நாள் விடாம முழுக்கவே இங்க ஊஞ்சல் உற்சவமானது நடத்தப்படும். மாசி மாசத்துல தான் அந்த முக்கியமாக சொல்லப்படக்கூடிய 14 நாள் திருவிழா நடக்கும். மாசி மாசத்துடைய முதல் செவ்வாய்க்கிழமையில பூச்சாட்டு விழாவானது நடக்கும். ரெண்டாவது செவ்வாய்க்கிழமையில அக்னிச்சாட்டு கொடியேத்தம்னு சொல்லுவாங்க. மூணாவது செவ்வாய்க்கிழமையில சாமியுடைய திருக்கல்யாணம். அந்த மூணாவது செவ்வாய்க்கிழமை முடிஞ்சு அடுத்த நாள் அந்த புதன்கிழமையிலேயே அந்த மிகப்பெரிய தேரோட்டமானது நடக்கும். இதுக்கு மத்தியில அந்த ரெண்டாவது செவ்வாய்க்கிழமைக்கும் மூணாவது செவ்வாய்க்கிழமைக்கும் நடுவுல அந்த முக்கியமான உற்சவம் நடந்துகிட்டு இருக்கும்போது திருவிளக்கு வழிபாடானது வெள்ளிக்கிழமையில நடத்தப்படும். இந்த கோயில்ல தேரோட்டம் எவ்வளவு முக்கியமா பேசப்படுதோ அதே மாதிரி திருக்கல்யாணமும், இங்க தேவிக்கான திருக்கல்யாணமும் முக்கியமான விஷயம்தான். இப்போ திருக்கல்யாணம் அப்படின்னு சொன்னா தேவியை இந்த கோணியம்மனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக சக்தியுடைய பார்வதியுடைய வடிவமாக இருக்கக்கூடிய கோணியம்மனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சிவபெருமான் எங்கிருந்து வருவாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த கோயில்ல சிவபெருமானுக்குன்னு தனியாக உற்சவமூர்த்தி கிடையாது. அக்னியுடைய வடிவத்துல அக்னி பிளம்பாக இங்க சிவபெருமான் வந்து தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
இங்க அக்னிச்சாட்டு கொடியேற்றம்னு சொல்றாங்களே, அந்த நாள்ல ஒரு முக்கொம்பை கொண்டு வந்து 3 கிளைகளோடு இருக்கக்கூடிய ஒரு கொம்பை கொண்டு வந்து இந்த கோயில்ல தேவிக்கு முன்னால நட்டி வச்சு, மற்ற நிறைய கோயில்கள்ல இந்த கொங்கு பகுதிகளில் எல்லாம் இப்படித்தான் கடைபிடிப்பாங்க. கரூர் மாரியம்மன் கோயிலா இருக்கட்டும், பழனி மாரியம்மன் கோயிலா இருக்கட்டும், இன்னும் ஈரோட்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய நிறைய இடங்களா இருக்கட்டும், அங்கெல்லாம் மாரியம்மன் கோயில்ல சாமிக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னா எந்த உற்சவ மூர்த்தியோ சிவபெருமானோ வரமாட்டாங்க. ஆனா அதுக்கு பதிலாக 3 முனைகள் இருக்கக்கூடிய ஒரு கம்பத்தை வெட்டி வந்து அதை சாமிக்கு முன்னால நட்டு வச்சு அதுல ஒரு அக்னி சட்டியை வச்சிருப்பாங்க. எந்த கம்பம் நட்டதுக்கு அப்புறமா கல்யாணம் நடக்கிற வரைக்குமே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் வந்து அவங்க வீட்டில இருந்து மஞ்சள் தண்ணி, மஞ்சப்பால் இதையெல்லாம் கொண்டு வந்து அந்த கம்பத்துக்கு தொடர்ச்சியாக ஊற்றி அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக அந்த திருக்கல்யாணம் நடக்கும்போது அந்த நேரத்திலே அக்னி வடிவத்தில் அக்னி சட்டியாக இருக்கக்கூடிய அந்த கம்பத்து பக்கத்தில் ஒரு தீர்த்தம் வைக்கப்பட்டு அதுல இருந்து திருமாங்கல்யமானது எடுத்து கொண்டு போய் இந்த தேவிக்கு அணிவிக்கப்பட்டு அவளுடைய திருக்கல்யாணமானது நடக்கும். திருக்கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாள் காலையில தேர்முட்டி பகுதியில் இருந்து அந்த பிரம்மாண்டமான தேரானது கிளம்பி ராஜ வீதி, ஒப்பணக்கார வீதி, வைசியாள் வீதி, கருப்பக்கவுண்டர் வீதின்னு சொல்லி அந்த முக்கியமான வீதிகளை எல்லாம் சுத்தி வந்து மறுபடியும் தேர்முட்டி பகுதிக்கு வந்து சேரும். எப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கோயிலை வந்தவங்களை பூரா வாழ வைக்கக்கூடிய ஊர் அப்படின்னு சொல்லி சென்னை எப்படி இருக்கோ அதே மாதிரி கோயம்புத்தூரும் ஒரு முக்கியமான ஊராக, தொழில் வளங்களை கொடுக்கக்கூடிய, வந்தவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஊராக இருக்கக்கூடிய இந்த ஊருக்கும் பஞ்சம் பிழைக்கிறதுக்காக எத்தனையோ பேர் வந்து சேர்ந்திருப்போம். நம்மெல்லாம் கண்டிப்பாக கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கோணியம்மன் கோயிலுக்கு இந்த மாசி மாசத்துல வரக்கூடிய திருவிழாவில் போய் கலந்துக்கிறணும். எந்த வீடியோவை இது வரைக்கும் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா ஓம் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போடுங்க. அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். கோயம்புத்தூர் மக்களோ, கோயம்புத்தூர்ல வந்து வாழக்கூடிய மக்களோ இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கோணியம்மா போற்றி அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.